எங்களுக்கு ரெண்டு பேருக்கும், எங்க பசங்களுக்கு, வீட்ல அம்மா, அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு. வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஒரு கோடி ரூபாய் ஆகுது, ஒன்றரை கோடி ரூபாய் ஆகுது. ஒரு பையன் வந்து கவர்மெண்ட் காலேஜ், கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து செலக்ட் ஆகி மெடிக்கல் காலேஜுக்கு போனான்னா அவனுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் அவன் தங்கறதுக்கு விடுதி கட்டணும், சாப்பாடு கட்டணும், அத்தனையுமே அரசே செலுத்தும் என்று ஒரு உத்தரவை போட்டவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இது மாதிரி தொலைநோக்கு பார்வையோடு இதனோடு ஏழை எளிய மக்களுக்கு பண்ணுங்கடான்னா அதை விட்டுட்டான். அவங்க மந்திரியே ஒருத்தன் சொல்றான், என்ன சொல்றான்? பைனான்ஸ் மினிஸ்டர் முப்பதாயிரம் கோடி லஞ்சத்தை வாங்கிட்டு அந்த முப்பதாயிரம் கோடி என்ன பண்றதுன்னு தெரியாத அப்பனும் மகனும் முழிக்கிறாங்கன்னு சொல்லி அவனா வாய் விட்டான் பாரு. அதனாலதான் அவனை அந்த பதவியிலிருந்தே எடுத்து போட்டாங்க. ஆக நீ எண்ணி பார்க்க வேண்டும், மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி. இன்றைக்கு அத்தனை பேருமே என்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆவார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் தான் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. அதில் எத்தனை கட்சி கூட்டணி வைத்திருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. அந்த கூட்டணியில் இருக்கிறவங்களெல்லாம் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அன்னைக்கு அன்னைக்கு எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல நாலு ஆண்டுல நல்ல முறையில எந்த திட்டத்தையும் தடுக்காம மக்கள் சென்றடைக்கின்ற வகையிலே செயல்பட்டு கொண்டிருந்தாங்க. நினைச்சா ஒரு ஆர்ப்பாட்டம், நினைச்சா ஒரு போராட்டம் பண்ணிருந்தீங்களே, இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எல்லாத்தையும் சரியா பண்ணிட்டு போறாங்களா? ஒருத்தனை கூட எழுத்து போய் போராட்டம் பண்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் வக்கு இல்லையா? கூட்டணியிலிருந்து தினம் பொட்டி வாங்குற வேலையை தான் கிடையாது. அதை மட்டும் நீங்க நிதி இல்லை, நிதி இல்லை. இன்றைக்கு கடந்த அம்மாவுடைய ஆட்சி காலம், அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலே எல்லாமே கடன்காரராக எங்களை வைத்து விட்டு என்று செல்கிறார்கள், சென்று விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். பத்தாண்டு காலத்தில் ஒட்டுமொத்தமாக தமிழகத்துடைய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதற்காக அம்மாவுடைய அரசாகட்டும், அண்ணன் எடப்பாடியாருடைய அரசாகட்டும் வாங்கிய கடன் ஒட்டுமொத்தமாக நாலே கால் நாலே கால் லட்சம் கோடி தான். இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் மட்டுமே நீங்க பாத்தீங்கன்னா அவங்க மூணே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க, கடன் வாங்கியிருக்காங்க அரசு நடத்துறதுக்கு. ஆனா அம்மா கொடுத்த திட்டங்கள் அத்தனையுமே இன்னைக்கு நிறுத்தி இருக்காங்க. ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட நான் விரும்புகின்றேன். இன்றைக்கு பல்வேறு வகையிலே நம் தமிழகத்தில் முழுவதும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை நிதி ஒதுக்காமல் எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. அப்படி நிதி ஒதுக்கிவிட்டு செயல்படுத்தப்பட்ட திட்டத்தை கூட இன்று வரை தொடங்கி வைக்காமல் இருக்கிறார்கள். அதுக்கு உதாரணத்திற்கு கூட நான் ஒரு சிலவற்றை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய புலிக்கரை ஏரிக்கு தண்ணீர் வருகின்ற திட்டத்திற்கு ஜர்த்தலாவ் கால்வாய் ஐயாயிரம் மீட்டரில் இருந்து ஐம்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அண்ணன் எடப்பாடி அவர்கள் காலத்திலே டெண்டர் விடப்பட்டது. அந்த பணி இன்றைக்கு ஆம வேகத்தில் நடந்து முப்பது சதவீதம் தான் பணி முடிஞ்சிருக்குது. ஏரிக்கு தண்ணீர் வந்த பாடில்லை. இந்த புலிக்கரை ஏரிக்கு தண்ணீர் வர வேண்டும் என்றால், ஜர்த்தலா கால்வாய்க்கு தண்ணீர் வர வேண்டும் என்றால் பஞ்ச